வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய போன ஜென்மத்தில் நாம செய்த போ பூர்வ புண்ண கர்மா இந்த ஜென்மத்தில் வந்து எப்படி ஒரு சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் வருவதற்கு நம்மளுடைய ஒளித்தத்துவம் கிரகத்தின் ஒளித்தத்துவம் வந்து எப்படி வந்து செயல்படுகிறது கடவுள் எப்படி இந்த கர்மா கர்மாத்தியரையை வந்து வடிமமைச்சிருக்கிறாருங்கிறத சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்குதுங்கிறது நம்ம கண்டிப்பா பார்க்க போகிறோம் ஏன்னா மே மாதம் பாத்தீங்கன்னா ராகுது பயிற்சி குரு பெயர்ச்சி ஆல்ரெடி சனி பயிற்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இரு மார்ச் இருபத்தி ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாசமே ஆயிடுச்சு ஸோ இத்தகைய அமைப்புகள் வைத்து இந்த மாத கிரகத்தின் பயிற்சியும் வச்சு பார்க்கும்பொழுது துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது மே மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த பலாபலன்கள் துலாம் ராசிக்கு கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ தட் உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் தான் தொடர்ந்து உங்களை வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே சுக்கரனோட அதாவது துலாம் ராசியே சுக்கரனோட வீடு அந்த சுக்கரன் வந்து எப்படி இருக்கிறாருன்னா உச்சம் பெற்றிருக்கிறார் ஆறாம் இடத்துல ஆனா ராகு சனியோடையும் சேர்ந்திருக்கிறார் எவ்வளோ நாளுக்கு வைக்கிறீங்கன்னா மே ஒரு பத்தொம்போது வரைக்கும் மே மிடில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு சனியால் சேர்க்கப்பட்டு கொஞ்சம் பாதிப்பு உள்ளான சுக்கரன் கொஞ்சம் உடல்நலக் கோளாறு கொஞ்சம் மனசுல கொஞ்சம் திடமான எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறது சஞ்சலம் பெறுவது முதியோர்களாக இருந்தால் திடீர்னு ஏதோ அடிபடுறது வலிக்கு விழுகுறது ஏன்னா ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராகு சனியால் பாதிக்கப்படுறாரு இல்லைங்களா சோ இந்த ஏப்ரல் மாதமும் ஒரு மாதிரி கடுமையாக இருந்திருக்கும் மே மாதம் பதினஞ்சு நாளுக்கும் அது கொஞ்சம் தொடருதுங்க அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சுக்ரன் வந்து படிப்படியாக அப்படியே வந்து சனி ராகுல இருந்து வந்து கொஞ்சம் நல்ல பலனையும் ஜாதகருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும் நல்ல பலனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு செகண்ட் ஹாஃப்ல இருந்து நீங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் சரி இப்போது மாத கிரகத்தை விட்டுட்டு இப்போ இப்போது ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னா குரு பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடமாக அஷ்டமத்திலேயே இருந்து எந்த ஒரு பலாபலன்களும் கொடுக்காமல் எந்த ஒரு பெனிஃபிட் இல்லாமல் கிணத்துல போட்ட கள்ளுமாற தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி இன்வெஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி இளம் வயதினராக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரு வாழ்க்கையில் வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா போகுது எல்லாமே தான் போகுது இல்லை கையில் கிடைச்ச மாதிரி எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு முக்கியமான கிரகமாகிய குரு எட்டில் போய் மறைந்து விட்டார் ஸோ அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னா மே பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா குரு வந்து ஒன்பதாம் இடங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு போய் ராசிய பாக்குறாரு சோ ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு குரு போய் ராசியை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா மனசு புத்துணர்ச்சி பெறுகிறது மனசு எப்படி புத்துணர்ச்சி நடக்கும் ஒரு விஷயம் மாறாம எப்படி நடக்கும் அது புத்துணர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு சில வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகிறது சில பிரச்சனைகள் முடிகிறது சில நியூ டெவலப்மெண்ட்ஸ் வந்து நமக்கு நம்ம சாதகமாக இந்த மே மாதம் முதல் ரெண்டு வாரத்தில் அமைஞ்சு மே மூன்றாவது வாரத்திலேருந்து அருமையான அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸான பலன்கள் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு இந்த மாத கிரகங்கள் கிரகங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது செகண்ட் ஹாஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா ஒரு வருஷமா பாதிக்கப்பட்ட டல்லா இருந்த டிப்ரெசிவ் மைண்ட்ல இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனத்தை அமைப்பு வந்து விட்டது அதே சமயத்துல சனி பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து குழந்தைகளுக்காகவும் குழந்தைகள் படிப்பா இருக்கட்டும் வேலைக்காகவும் இருக்கட்டும் கல்யாணம் அது மாதிரி சுப விஷயங்களா இருக்கட்டும் மருத்துவமா இருக்கட்டும் மெனக்கட் மெனக்கட்டு பிரச்சனைகளாகி சில சிரமமுக்கு உள்ளான துலாம் ராசிக்காரர்களுக்கு நற்செய்தி என்ன செய்தினா பார்த்தீங்கன்னா சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் மடத்துக்கு விலகிறார் சோ பிரச்சனைகள் இல்லை இப்போ ஓரளவுக்கு அவங்க செட் ஆயிட்டாங்க ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில் செட்டில் பண்ணி விட்டேன் இப்போ பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி சனி பயிற்சி ஆல்ரெடி மார்ச் இருபத்தி ஆகி இப்போ கொஞ்சம் அதை தொடர்ந்து அதை நோக்கி போயிட்டு இருக்கோம் ராகு ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா பூர்வ புனிஸ்தானத்துக்கே வருவது கொஞ்சம் வெளிநாடு தொடர்பு வெளிமாநில தொடர்பு கொஞ்சம் அவுட்ரு அவுட்ரு சர்க்கிளில் சிலவே தொடர்பு வளர்கிறது கொஞ்சம் காதல் விஷயங்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு போகக்கூடிய அமைப்புகள் இதுவரை மனம் இறுக்கமாக டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய மாற இருந்த சுதாமரா சிக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசு புத்துணர்ச்சி பெற்று வாழ்க்கை சுவாரஸ்யம் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு குறிப்பா மே பதினஞ்சுக்கு மேல அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல உச்சம் பெறுறது ஒரு நல்ல விஷயம் புதன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏழில் மீனத்திலிருந்து மே இருபத்தி மூணாம் தேதியெல்லாம் பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கே வரார் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் படிப்பு விஷயத்துல வந்து மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு ஃபேவரபுளான ரிசல்ட் ஃபேவரபுளான ஒரு மென்டல் ஸ்டேட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா உண்டு சீனியர் சிட்டிசன்ஸ் தான் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் முதல் பதினஞ்சு நாட்கள் கேர்ஃபுல்லா இருக்கணும் காயப்படுறது அடிபடுறதல் ஏப்ரல் மாசமே கொஞ்சம் ட்ரபுளா தான் இருந்திருக்கும் சுலாம் ராசிக்காரர்களுக்கு அதுலேருந்து படிப்படியாக வெளியில் வரக்கூடிய அமைப்புகள் தான் வந்து இப்போ நமக்கு பார்க்க போறோம் கொடுக்க போகுது மே பதினஞ்சுக்கு அப்புறம் சோ இது மாதிரி ஒரு ஒரு அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த எட்டு மாதம் பத்து மாசமாவே வராமல் சில பாசிட்டிவான விஷயங்கள் மனசு குதுகு ஓரளவு சந்தோஷப்படுற மாதிரியும் நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸோட லிங்க் ஆகிற மாதிரியும் டிப்ரெசிவ் மைண்ட் செட் போய் ஓரளவுக்கு வந்து பழைய இயல்பான ஒரு செல்ஃபுக்கு நம்ம மாறக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சூழல் வந்து நமக்கு மாறப்போகுது நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாஸ் நமக்கு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறார் அவர் என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறார் அவர் வந்து சில பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டடாக பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயி போய் நமக்கு கொஞ்சம் விசிபிலிட்டி இந்த கம்பெனி அதிகமாக கிடைக்கக்கூடியது கொஞ்சம் ரெகக்னிஷன் அதிகமாக கிடைக்கக்கூடியது அல்லது ஒரு நல்ல இடத்துக்கு மாற்றம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க நான் சாமிங்கிற மாதிரி நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி ஆவதனாலையும் சனி பயிற்சி ஆவதனாலையும் ராகு கேது பயிற்சி ஆவதனாலையும் மாத கிரகத்தின் பயிற்சிகளும் நம்மவே வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்துருச்சு இதுல இருந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நம்ம ஒரு நல்ல காய்களை நல்ல போகலாம் போடலாம் தைரியமா போகலாம் சில விசிபிலிட்டி கிடைக்கும் நீங்க திட்டத்தை தீட்டி செயல்படுத்தலாம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் அதோட ஆரம்ப பகுதிக்குள்ள நம்ம போறோம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் ஆஹ் எந்த மாதிரி போய் கொண்டிருக்கிறது அது உங்க லக்னத்துக்கு சாதகமா இருக்கா அது நான் சொன்னேன் இப்ப கோச்சார அமைப்புல சொன்னேன் அந்த ராசி பலனுக்கு சேர்த்தி பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன் அதாவது அடுத்த ஆறு மாசம் எப்படி இருக்க போகுது வாழ்க்கை பன்னெண்டு மாசம் எப்படி இருக்க போகுது அடுத்த டூ இயர்ஸ் எப்படி இருக்க போகுது எந்த டைரக்ஷன்ல அது போகுது உங்கள் திட்டங்கள் வந்து அந்த உங்களுடைய லைஃப் கர்மாக்கு நிகரா அலைன் பண்ணி வச்சுக்கிறீங்களா அல்லது உங்களுடைய நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற மாதிரி இருந்து நீங்க வேற மாதிரி டிசைட் பண்ணி வேற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களாங்கிறதெல்லாம் நம்ம ஒரு செஷன் அஸ்ட்ராலஜிக்கல் செஷன் வரும் பொழுது கண்டிப்பாக இந்த கோச்சார அமைப்பு உங்களுடைய ஜாதக அமைப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கக்கூடிய அமைப்பு பாஸ்ட்லேருந்து நம்ம பார்த்து ப்ரெசென்ட் எப்படி இருக்குது ஃப்யூச்சர் எப்படி இருக்கு லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்கு ஷார்ட் டர்ம் ஃபியூச்சர் எப்படிங்கிறதுலாம் நம்ம பார்க்கலாம் இது பொதுவான பலன்கள் இருங்கிறது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாக பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் பயிற்சியாக இருந்தாலும் சரி ஆண்டு கிரகத்தின் பயிற்சியாக இருந்தாலும் சரி எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கு நல்ல தசாபுக்திகள் போவது உங்க ஜாதகத்துல இருக்கிறப்ப நல்லவே உண்மையே தூக்கலான ஒரு பலன்கள் நீங்க பாக்கலாம் தசாபுக்திகள் சுமாரா போகும் பொழுது கொஞ்சம் கம்மியான பலன்கள் நீங்க பாக்கலாம்ங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்